வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் மிஸ்.
மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் ஏன் ஏன் என்ற நாட்டுப்புற பாடலை பத்தி இங்க அழகாக கொடுத்திருக்காங்க. இந்த பாடலை எப்படி நாம பாடுறது படிக்கிறது என்பதை பத்தி இந்த வீடியோக்குள்ள போய் நாம பார்க்கலாம். ஆம், என்ன குழந்தைகளே, படிக்கலாமா?
சரிங்க மிஸ்.
ஓகே. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல? அடுப்பு எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல? மழை பெய்ஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெய்ஞ்ச? புல்லு வளர நான் பேஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த? மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன? பாலு சுரக்க நான் தின்னேன். பாலே பாலே ஏன் சுரந்த? குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தையே குழந்தையே ஏன் அழுத? எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச? என் புத்துக்குள்ள கையை விட்டா நான் சும்மா இருப்பேனா? என்ன குழந்தைகளே, இந்த பாடல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மிஸ்.
சரி, ஓகே. இதே மாதிரி தான் நீங்களும் நல்லா படிக்கணும். இது படிக்கிறது மட்டும் இல்லாம, பேசுறது மட்டும் இல்லாம, இந்த எழுத்துக்களை வந்து நீங்க என்ன பண்ணணும், எழுதியும் பார்க்கணும். சரிங்களா?
சரிங்க மிஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.